வணக்கம். நிகழ்நிலை போட்டிகள் மூலம் தமிழ் தமிழ் மக்களின் சிறப்பையும் எடுத்து கூறும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். எப்படி நம் நாட்டை ஆள வேண்டும், எப்படிப்பட்ட சிந்தனையோடு வாழ வேண்டும் என்று தன் பாட்டாலே புத்தி போக்கியவன் என் முண்டாசு கவிஞர் பாரதி பாடல்களை பற்றி நான் பேச வந்துள்ளேன். இவர் குழந்தைங்களுக்காக முதல் முதலில் எழுதப்பட்ட ஓடி விளையாடு பாப்பா என்ற பாடல் குழந்தைகள் காலை எழுந்தவுடன் படிப்பும், பின்னர் கஞ்சி கொடுக்கும் நல்ல பாட்டும், மாலை முழுவதும் விளையாட்டும். அந்த விளையாட்டு எல்லோரிடம் சேர்ந்து விளையாட வேண்டும். அப்படி விளையாடும் போது உண்டாகும் பழி, பகை, கோபம் ஆகியவற்றை மறந்துவிட்டு எல்லோரிடம் எல்லா உயிர்களிடம் மனதில் மகிழ்ச்சி கொண்டு பட்டாம்பூச்சி போல சிறகடிச்சு பறந்து வாழ வேண்டும் என்றான் என் பாட்டு புலவன் பாரதி. அது மட்டுமா, இவர் பெண்களை கும்மியடி, பெண்ணை கும்மியடி, கை குலி கை தட்டி கும்மியடி, பெண்கள் பிடித்த பெயரெல்லாம் போய்விட்டது. இனி பெண்கள் வீட்டை மட்டுமல்ல படித்து படித்து அறிவு பெற்று இந்த நாட்டை ஆளலாம் என்றான் என் பாட்டு புலவன் பாரதி. அப்படி உலகை ஆளும் பெண்ணான நீ எப்படி இருக்க வேண்டும்? நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் மனதில் தைரியமும் சொல்ல வந்த வார்த்தையில் தெளிவும் அன்பும் செய்யும் தொழில் பண்பும் பணியும் நல்ல நினைவும் கொண்டு நாட்டில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றான் என் பாட்டு புலவன் பாரதி. தீமையும் நன்மையும் நாம் செய்யும் தொழிலில் வருமே தவிர வேற எந்த வழியிலும் இல்லை. அதுபோல உயர்வும் தாழ்வும் நம் வாழும் வாழ்க்கை வருமே தவிர நம் பிறப்பால் இல்லை என்று தன் பாட்டாலேயே புத்தி புகட்டியவன் என் முண்டாசு என் முண்டாசு கவிஞர் பாரதி. காக்கை குருவி எங்கள் ஜாதி, கடலும் மலையும் எங்கள் கூட்டம். தனி மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த நாட்டை அழித்திடுவோம் என்று என் மக்கள் தைரியத்தை எடுத்துக்கூடியவன் என் மீசைக்காரன் பாரதி. அது மட்டுமா, இவர் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் வானில் விழுந்து வீலை கண்டே போகிடும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்று பாடல் என் மக்கள் தை என் மக்கள் மனதில் இருக்கும் தைரியத்தை எடுத்துக்கூடியவன் என் மீசைக்காரன் பாரதி. தமிழென்று சொல்லுடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற பாடல் தமிழையும் தமிழ் மக்களையும் எட்டாத உயரத்துக்கு நிறுத்தியவன் என் மீசைக்காரன் பாரதி பாடல்கள் என்று கூறி விடை பெறுகிறேன். வாழ்க பாரதம், வளர்க தமிழ், வந்தே மாதரம். நன்றி.